வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இவ்வளோ நண்பர்கள் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணனின் Karudan படம் ஒரு மிகப்பெரிய இன்னைக்கு வந்து எல்லா உலகத்துலேயும் ரிலீஸ் ஆகுது. முந்தா நாள் கூட பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இந்த படம் ரிலீஸுக்காக அண்ணன் போயிருக்காரு. அங்கேயும் ஒரு மாபெரும் வரவேற்பு தமிழக மக்கள் சார்பாக. இங்கேயும் நம்ம karur மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. விடுதலைன்னு ஒரு படம் அண்ணன் பண்ணார். அது வந்து கதை நாயகனாக பண்ணார். இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா லீட் ரோடு எது வேணாம், நான் கதை நாயகனாக இருக்கணும். வேற யாரோ வந்திருக்காங்க இன்னைக்கு சினிமாவில், அதை பற்றி சொல்ல வேணாம். நம்ம வந்து கதை நாயகனாக அந்த படத்தில் நிற்கணும், அதுக்காக வந்து நம்ம லீட் ரோடு கொடுக்க வேணாம்னு சொல்லி இந்த படத்தையும் வந்து ஒரு இதாக பண்ணியிருக்காரு. எங்களுக்கெல்லாம் தலைமையிலேருந்து சப்போர்ட் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் அங்கேருந்து பேனரு, இங்கே பேனர் தோரணம் எல்லாமே எங்களுக்கு அங்கே வந்திருக்குது. நம்ம மன்ற நிர்வாகிகள், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், எங்கள் ஃபேமிலி எல்லாம் இன்றைக்கி படத்தை வந்து பார்க்கலாம் சந்தோஷமாக வந்திருக்கிறாங்க. நான் சூர்யாங்க.
நான் karur மாவட்ட சூரிய தலைமை ரசிகர் மன்றம். நாங்கள் 2015லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். ரஜினி படத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். சூரியனுக்கு ஆரம்பமே ரசிகர் மன்றம் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ஆரம்பித்தோம் தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அப்புறம் தான் இப்போ எல்லா மாவட்டத்துலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 10-12 வருஷமாக அதில் நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் அண்ணன் நாங்கள் நிறைய எங்கள் அண்ணன் நிறைய டைம் நாங்களே கதை நான் ஏன்னா பண்ண சொல்லி நிறைய கேட்டோம். ஆனால் அவர் அப்போல்லாம் அந்த இது கேட்கல. அதுக்கப்புறம் இப்போ வெற்றிமாறன் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்பு மூலியமா இன்னைக்கு வெற்றி சூரியன் எல்லா தமிழகம் முழுவதும் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அடுத்தடுத்து வரிசையாக படம் இருக்குது. அடுத்து இப்போ கொட்டுக்காளிங்கிற ஒரு பிரம்மாண்டமான படம் லண்டனில் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த படம் அது வந்து நேஷனல் அவார்டில் இருக்குது. அடுத்தடுத்து அண்ணா இப்போ ஏழு கடல் ஏழு மணி ஒரு படம் வருது. அதுக்கடுத்து விடுதலை பாகம் 2 வருது. நிறைய பண்ணுறோம் நாங்கள். எங்களுக்கு மேலே சப்போர்ட்லேருந்து சுரேஷ் அண்ணன், விக்கி அவங்க எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் தலைவர் அகில இந்திய தலைவர் ஆதீஸ்வரன் இருக்காரு. அதனால் நாங்கள் இன்றைக்கி ஃப்ளக்ஸ் கிக்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். உள்ள கொடி கிடி எல்லாமே நமக்கு தலைமையிலேருந்து வந்துச்சு. டிக்கெட் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். அண்ணனோட திரைக்காவே இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. நான் ரொம்ப ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். என் பேர் ஜே யூனுஸ், karur மாவட்ட தலைவர்.